ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது இன்றைக்கோட ரொட்டீனுங்க. ஏன்னா இன்றைக்கி காலையில் நேற்றுலேருந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமியும் கும்பிட்டுட்டு பூவெல்லாம் வாங்கி போட்டு பற்றி சூடமெல்லாம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு இளம்பிள்ளை கிளம்பியாச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி 2 பப்பி, நம்ம குட்டி பப்பி ராமு 2 பேர்த்தையுமே அடாப்ஷன் இளம்பிள்ளையில் கொடுக்கணும். அவங்க 2 பேரும் கால் அடிபட்டு இப்போ நல்லா இருக்காங்க, ரெக்கவர் ஆகிட்டாங்க. நான் எடுத்துகிட்டு வரும்போது அவசர அவசரமாக வந்தேன். ஏன்னா 12 மணிக்கு நிச்சயதார்த்தங்கிறதுனால ரொம்ப முக்கியமானது, நாங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்தோம். வந்துட்டு நாங்கள் நிச்சயத்துக்கு போய் அங்கே போய் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நிச்சயம் முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க.
ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க.
வந்து நம்ம பப்பிகளுக்கெல்லாம் சாப்பாடு வடித்து வச்சுட்டு தான் நான் போனேன்.
நாம் வந்து இன்றைக்கி சேலம் இளம்பிள்ளை வந்துட்டோம். ஒரு நிச்சயதார்த்தம் முக்கியமானது, வந்தே ஆகணும்.
சாப்பாடு வடித்து அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்து கால் கொஞ்சம் சிக்கனு எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாம் செஞ்சேங்க.
அதனால் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் சிக்கனெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பாடெல்லாம் வடித்து வச்சுட்டு போனேங்க.
செஞ்சு சாப்பாடு போட்டுட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க.
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமு இருக்கான், அண்ட்டு பைரவர், இங்கே 4-5 பேர் இருக்காங்க.
எல்லாருக்குமே நல்ல சாப்பாடுங்க. எங்கே போனாலும் என்னோட கடமையை நான் கரெக்டாக செஞ்சுருவேங்க. எனக்கு அப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்கும்.
இன்றைக்கி 2 குட்டி பப்பி வேறு எடுத்துகிட்டு வந்திருந்தோம்.
அப்போ தான் நிம்மதியாக தூங்கவும் முடியும். அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன் இப்போ கொஞ்ச நாளாக.
ஆல்ரெடி 2 ஃபீமேல் பப்பி இருக்காங்க. மொத்தம் 8-9 பேர்த்துக்கு இங்கே சாப்பாடு செஞ்சு போட்டாச்சுங்க.
அதனால் எல்லாருக்குமே போட்டேங்க. இவனுங்களுக்கு கொழுப்பு பாருங்கள், சிக்கனை பூரா பொறுக்கி தின்னுட்டு சோத்தை வச்சு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சாப்பிட்றானுங்க.
நல்லபடியாக அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. சிக்கன் சாப்பாடுன்னா ஒரு வெளுத்து வெளுத்தி சிக்கனை பூரா பிறக்கி தின்னுட்டு அதுக்கப்புறம் வெறும் சோத்தை வச்சுட்டு பார்க்குறானுங்க மேலேயும் கீழேயுமே.
இந்த குட்டி பப்பி பாருங்கள், இப்போ அழகாக இருக்கிறா. இவன் நாளைக்கு வந்து குளிக்க வச்சு இவளை நாளைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு இவ போக போகிறா.
என்ன தான் பண்ணுறது?
ராமும் நல்ல இடத்துக்கு போக போகிறான்.
இந்த குட்டி பப்பிகளும் நல்லா ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த பப்பிகளும் வந்து நல்லா இருக்காங்க. அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் காலையில் கிரி ஹாஸ்பிட்டல் நம்ம போயிட்டு தான் வந்தோம்.
நல்லா சாப்பிட்டு எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்காங்க. எங்கே போனாலும் என்னோடய வேலையை நான் செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பேன்.
காந்தி நகர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சிக்கல் பதிக்கு நான் சிக்கன் சூப்பு கொண்டு போயிருந்தேன்.
திருப்பூரில் இருந்தாலும் 10-20 பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுவேன். இங்கே வந்தாலும் ஒரு 10 பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டுருவேன்.
அவனுக்கும் தில்லாலங்கடிக்கு கொடுத்துட்டு இந்த 2 பப்பிக்கும் கொடுத்துட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
இது என்னோட டெய்லி ரொட்டீனு. இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் லைவ் வரல.
வரும்போது வாமிட்லாம் பண்ணிட்டாங்க, காரம் கொஞ்சம் நாஸ்தி பண்ணிட்டாங்க. இது எப்பவும் நடக்கிறதாங்க.
நாளைக்கு கண்டிப்பாக லைவ் வரேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள்.
இன்னும் மீதி சாப்பாடு வச்சுருக்கேன் பாருங்கள், அதை நைட்டு போடணும்.
பாய்.
அதுக்கப்புறம் நம்ம பல்லடம் ஹாஸ்பிட்டல்லேருந்து நமக்கு அப்டேட் வந்துருந்துச்சுங்க. காலையில் தயிர் சாப்பாடு வழக்கம் போல் பெடிகிரி எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ நைட்டுக்கு வந்து நான் வரமாட்டேன்னு தகவல் கொடுத்ததுனால சிக்கன் பிரியாணி வாங்கி நம்ம அருந்ததி, கல்கி, நம்ம யமுனா, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடம்பன் 4 பேரும் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு வச்சாச்சு. இப்போ நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டலில் சிக்கல்பதியும் தில்லாலங்கடியும் இருக்காங்க. தில்லாலங்கடிக்கு இன்றைக்கி கட்டு போட்டிருக்காங்க, நல்லா இருக்கான். இவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ கிட்டத்தட்ட 6 பேர்த்துக்கு பணம் தான் பிரச்சனை. பணம் இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பேர்த்துக்கு கருத்தடை பண்ணணும். 4 பேருக்கு வந்து நம்ம டிவிடி கேன்சர் இருக்குது, அதையும் சரி பண்ணணும், கருத்தடையும் பண்ணணும். இதெல்லாம் நீ மனசு வச்சா மட்டும்தான் முடியும். அதனால தான் நான் அடுத்தடுத்து ரெஸ்க்யூ போகாமல் இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பண உதவி பண்ணுனா மட்டும்தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் மறுபடியும் உங்களை கேட்குறேன்னு நீங்கள் சங்கடப்பட வேண்டாம். எனக்கு வேறு வழி தெரியலை. நமக்கு ஒரு கஷ்டம்னா கடவுள்கிட்ட தான் போய் நம்ம முறையிடுவோம், உதவி கேட்போம். எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தால் மக்களாகிய உங்ககிட்ட தான் கேட்குறேன். அதுவும் நான் எனக்காக இல்லை, இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக. இவங்க 6 பேர்த்தையும் நான் டிஸ்சார்ஜ் பண்ணாமல் நான் ரெஸ்க்யூ எடுக்கிற ஐடியாவே இல்லைங்க எனக்கு. பட் அங்கேயும் இங்கேயும் இருந்து எனக்கு ரெஸ்க்யூ வருது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னால் முடிஞ்ச அறிவுரை சொல்லி அவங்களே நான் பார்க்க சொல்லிகிட்டு இருக்கேன். இவ யமுனா பாருங்கள், வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுறா. இந்த உமா மேம் மாதிரி எல்லோரும் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. பட் யாரும் அந்த மாதிரி முன் வர்றதில்லை.
ஏதோ அவங்கவுங்கனால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறீங்க. உங்கள் உதவியை நான் ஏற்றுக்கிட்டேன். இன்னமும் உங்கள் உதவி எனக்கு தேவை. கண்டிப்பாக நீங்கள்லாம் உதவி செய்வீங்கிற நம்பிக்கையில் தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு உள்ளுணர்வு எனக்கு சொல்லுது, நீ பண்ணு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எனக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்குது.